முருகனே துணை அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் சார்ட்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது ஆடி மாத சிறப்பு மிகுந்த வழிபாடுகள் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விதமான விசேஷங்கள் இருக்கும் அப்படி பார்க்கும் பொழுது ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்கிறது அப்படிப்பட்ட மாதம் அம்மன் ஆலயங்களில் திருவிழாக்களும் கூழ்வார்க்கும் வைபவங்களும் பூக்குழி இழங்குதல் போன்ற பல விசேஷங்கள் நடைபெறும் அப்படி விசேஷம் நிறைந்த இந்த ஆடி மாதத்தில் நாம் மறவாமல் வழிபட வேண்டிய சில தினங்களை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம் அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதக்கூடிய ஆடி மாதத்தில் நாம் அன்றாடம் நம்முடைய வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அதிலும் குறிப்பாக குலதெய்வ வழிபாடு என்பதும் மிகவும் விசேஷகரமான வழிபாடாக திகழ்கிறது இப்படி குலதெய்வ வழிபாட்டை அணுதினமும் செய்வதோடு மட்டுமல்லாமல் அம்மணி நாம் வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் இன்னும் சில தினங்கள் இருக்கிறது இந்த தினங்கள் ஆடி மாதத்திற்கு மிகவும் விசேஷகரமான தினங்களாக கருதப்படுகிறது அந்த தினம்தான் ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய் மற்றும் ஆடி வியாழன் இந்த மாதத்தில் வரக்கூடிய வியாழன் வெள்ளி மற்றும் செவ்வாய் இந்த மூன்று கிழமையும் மறவாமல் நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பல அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறுவதை நம்மால் உணர முடியும் ஆடி வெள்ளியன்று வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு குங்குமம் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு இதைப்போல் ஆடி செவ்வாயும் அம்மனுக்கு மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது மேலும் அன்றைய தினம் முருக வழிபாடு செய்வதும் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒன்றாகவே திகழ்கிறது இதோடு மட்டுமல்லாமல் ஆடி வியாழக்கிழமையன்று அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய குரு பகவானை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் அந்த வருடம் முழுவதும் நமக்கு குரு பகவானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது மேலும் அன்றைய தினம் குரு பகவானுக்கு உகந்த எலுமிச்ச சாதத்தை தானம் செய்வதன் மூலம் பல அற்புதமான மாற்றங்களை நம்மால் பெற முடியும் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும் சுப காரிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும் மேலும் செவ்வாய்க்கிழமை என்பது அங்காரனுக்குரிய கிழமையாக கருதப்படுவதால் ஆடி செவ்வாய் என்று நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிர பகவானுக்குரிய தினமாக கருதப்படுவதால் அன்றைய தினம் அதாவது ஆடி வெள்ளி அன்று நாம் வீட்டில் அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதன் மூலம் செல்வ நிலை உயரும் என்று கூறப்படுகிறது இந்த மூன்று கிழமைகளையும் மறவாமல் ஆடி மாதம் முழுவதும் நாம் வழிபாடு செய்து அம்மன் அருளும் குலதெய்வத்தின் அருளும் அதே சமயம் குரு அருளும் பரிபூரணமாக பெறலாம் கடன் தீரவும் நிலை உயரவும் மங்களகரமான காரியங்கள் வீட்டில் தடையின்றி நடைபெறவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த மூன்று கிழமையும் நாம் உபயோகப்படுத்தி இந்த மூன்று கிழமையும் வழிபாடு மேற்கொண்டு சிறப்பான வாழ்க்கையை வாழ்வோம் என்று இந்த பதவியை நிறைவு செய்து கொள்கிறேன் அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம் நன்றி வணக்கம்